என்னென்ன வாழ்த்துக்கு வர்றாங்க பாருங்க. திருமணம் செய்து கொண்டு கணவன் மனைவி என்ற முறையில குழந்தைங்க வர்றாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றேன்னு தெரியுமா? சிக்கனமும் சிந்தனையும் சிறந்த பண்பும் சீர்திருத்தமுடன் வாழும் துணிவும் கொண்டு எக்கணமும் இருவருமே பிறர் உள்ளத்தில் எழுகின்ற உணர்ச்சிகளை கூர்ந்துணர்ந்து அக்களத்தின் சூழ்நிலையை பயனாய் பெற்று ஆராய்ந்து பின்விளைவை கணித்து கொண்டு மிக்க நலமுள வழியே செயல்களாற்றி மேலான அறவழியில் வாழ வேண்டும் சொல்றேன். ஆனா நான் சொல்றது இந்த இதெல்லாம் அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு அது போல நடக்கணுன்றதெல்லாம் அதுக்குள்ள அவங்க அம்மா அப்பா எல்லாம் சரியாச்சு போல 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 போலன்னாங்க. அவங்களுக்கு என்ன கேட்டேன்னு தெரியாது, ஏதோ சாமியார் பாட்டு பாடுறாரு. இந்த அளவுல நம்ம வாழ்க்கை போயிட்டே இருந்தா என்றைக்குத்தான் நாம் சீர்திருந்தி எந்த முறையில வாழ முடியும்? எனவே சிக்கன சிந்தனை சீர்திருத்தம் நம்முடைய வாழ்க்கை சொத்து, இயற்கை சொத்து, அதை நல்ல மாதிரியா காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு.